அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
இந்த உயிர் போகணும்னு இருந்துச்சுன்னா ஒரு வைத்தியமும் தேவையில்லை, புல்லு தடிக்கு ஊந்து கூட செத்து போயிடுவேன்.
ஆமாங்க.
ஆனால் போகக்கூடாது, அந்த பிராணன் இருக்கணும்னு இருந்துச்சுன்னா எந்த வைத்தியம் பண்ணாலும் போச்சுப்பேன். போச்சுக்கினாரா நல்லா இருக்கிறாரா அதோட போட்டோம். பொண்டாட்டி உன்னை சேர்க்கலன்னு நீ பொண்டாட்டி தெத்தி விட்டுட்டேன், நீ ஏன் அதை கொண்டு போய் மல்லு கட்டிங்கிற?
மல்லு கட்டலைங்க சாமி.
மனிதன் என்ன பண்ணுறான், பெரிய பெரிய தவறுகளை செய்துட்டு அவன் சிக்கலில் மாட்டிக்கிறான், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும்.
சரிங்க. ஆமாங்க.
இதை நான் ஆண்களுக்கும் சொல்கிறேன், பெண்களுக்கும் சொல்கிறேன். ஒரு திருமணம் நடக்குது, யாரோ பெத்த புள்ள யாரோ பெத்த பொண்ணு, ரெண்டு பேரும் சேர்றோம். ஆனால் சேரும்போது நம்ம என்ன நினைக்கிறோம், கணவன் கடைசி வரைக்கும் போகிற வரைக்கும் நம்மளும் கூடவே போயிடுவோம், மனைவி போகிற வரைக்கும் நம்மளும் கூடவே போயிடுவோன்ற முடிவோடு வாழும்போது அவங்களுக்கு துக்கங்கள் ஜாஸ்தி ஆகுது. ஏன்னா ரெண்டு பேரும் வேறு வேறு தாய் வயிற்றுல பிறந்தாங்க, நீ முன்ன போவே நான் பின்ன போவேன், இல்லை நான் முன்ன போவேன் நீ பின்ன போவேன், இதுதான் உலகம்.
ஆமாங்க. ஆமாங்க.
ஆனால் இங்கே உலகத்தில் யாரும் நிலையாக, ஞானியாக இருந்தாலும் அஞ்ஞானியாக இருந்தாலும் இங்கே உலகத்தில் யாரும் நிலையாக நிற்க முடியாது. ஆனால் மனிதன் ஒரு பெண்ணை தாலி கட்டும் போது அவன் நினைக்க வேண்டிய நினைப்பு முதல்ல, ரெண்டு பேரும் இணைஞ்சு இருக்கிறோம், ட்ரெயின் பயணம் மாதிரி இது.
ஆமாங்க.
ட்ரெயினை போகிற வரைக்கும் பேசிக்கினே போவோம், ட்ரெயினை போய் நின்று போய் தான் நீ இறங்கி ஒரு பக்கம் போக போகிற, நான் இறங்கி ஒரு பக்கம் போக போகிறேன். அது மாதிரி வாழ்க்கையில் ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறோம், நீ ஒரு பக்கம் போக போகிற, ஒரு நாள் போக போகிற, நான் ஒரு நாள் போக போகிறேன், இதில் என்ன வாழ்வு இருக்குது அப்படின்னு முடிவு பண்ணிக்கின்னு வாழ்ந்தால் அவனுக்கு துக்கம் இல்லை. ஆனால் ரெண்டு பேரும் ஒன்றாவே இருப்போம், ஒன்றுமே கடைசி வரைக்கும் வாழ்வோம்னு நினச்சிட்டாங்கன்னா இந்த இடையில இப்படிப்பட்ட விபரீதங்கள் நடக்கும்போது அவங்க மனம் தாங்காமல் தற்கொலை வரைக்கும் போகிறாங்க. இதுக்கு காரணம் அந்த மன தெளிவு இல்லாதது தான்.
ஆமாங்க.
அதனால் அந்த தெளிவோடு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கணவன் ஒரு நாள் இறக்க போகிறான், மனைவி ஒரு நாள் இறக்க போகிறா. கணவன்றவன் வேற தாய் வயிற்றுல பிறந்தவன், மனைவின்றவன் நம்ம வேற தாய் வயிற்றுல பிறந்தவன். ரெண்டு பேரும் ஏதோ உறவு கொள்கிறோம் மனசால், ஆனால் உயிரால் உறவு கொள்ள முடியாது, ஆன்மாவால் உறவு கொள்ள முடியாது. ஆன்மா பிரியணும்னு நினச்சோன்னா கணவனால் மனைவியை காப்பாற்ற முடியாது, மனைவியால் கணவனை காப்பாற்ற முடியாது, வைத்தியினாலையும் காப்பாற்ற முடியாது.
ஆமாங்க.
மருந்து ஏற்றுக்கினா தான் வைத்தியம், மருந்து ஏற்றுக்கலாம் ஒவ்வாமை என்னுவோம், மருந்து ஏற்றுக்கலைங்க நாங்கள் என்ன பண்ணுறதுன்றோம்.
ஆமாங்க.
அப்போது இந்த உடலில் இருக்கிற உயிர் எதை விரும்புதோ அது வரைக்கும் தான் உன் வைத்தியம் செல்லும். அந்த உடலில் இருக்கிற உயிர் விரும்பலைன்னா எந்த வைத்தியமும் செல்லாது, உயிர் போயிடும்.
ஆமாங்க. சரி.
அதனால தான் டாக்டர்லாம் சாவறான். ஏன் சாவறான்? அவன் வைத்தியம் தானே, அவனே அவன் காப்பாற்றி இங்கேயே ஒரு 1000 வருஷம் இருக்கலாமே. அதனால் யாருக்கும் மூச்சினுடைய அளவு தான் ஆயில் இங்கே. அந்த மூச்சு அது நோயே இல்லைன்னாலும் போகும், நோய் வந்தாலும் போகும். இந்த தெளிவு இல்லாத குழப்பம் பண்ணிக்கின்னு என் காலில் மட்டும் இல்லை, எவன் கால்லையும் விழாதீங்க.
முழாதீங்க.
உங்களை பெற்றவங்க காலில் விழுங்கோ, அது உங்களுக்கு புண்ணியம். நீ கெட்டவனாக இருந்தால் கூட பெற்றவங்க இவன் கெட்டவன், இவனுக்கு ஆசீர்வாதமே பண்ணக்கூடாதுன்னு எந்த பெற்றவனும் நினைக்க மாட்டான். என் பிள்ளை இன்னைக்கு கெட்டவனாகிறான், நாளைக்கு நல்லவனாக மாறிடுவான் தான் ஆசீர்வாதம் பண்ணுவான். மற்ற சாமியாருங்களுக்கு நல்லவனா கெட்டவனான்னு எப்படி தெரியும்?
சரி.
பெற்ற தாய் தகப்பனுக்கு தான் தெரியும். அந்த தாய் தகப்பனுடைய வாழ்த்து தான் உங்கள் வாழ்க்கைக்கு உதவும். போகிறவங்க வரவங்க இல்லை, தாடி வச்சுக்கிறவங்க இல்லை, கொண்டை வச்சுக்கிறவங்க இல்லை, காவி கட்டிக்கிறவங்க எல்லாம் வயசானவன்ட்டு விழாதீங்க. மரியாதை கொடுங்க, தப்பு இல்லை. ஆனால் காலில் விழது தவறான விஷயம், அது தேவையற்ற விஷயம் அது. அதனால் தயவு செய்து எல்லாருக்குமே நான் சொல்லிக்கிறேன், என் கால்லையும் விழாதீங்க, எவன் கால்லையும் விழாதீங்க. மனைவியாக இருந்தால் கணவன் காலில் விழணும். கணவன் மனைவி காலில் சொன்னாருன்ட்டு மனைவி காலில் போய் ஊந்துடக்கூடாது. இன்றைக்கி நிறைய கணவருங்க அதான் பண்ணின்னுக்குறாங்க. கேட்டால் காளி பூஜைன்றாங்க, அது பேர். ஆமாம்மா, நிறைய இப்போ ஆம்பளைங்க என்ன பண்ணுறாங்கன்னா, பொம்பளையை வெள்ளிக்கிழமை நல்லா குளிக்க வச்சு பொட்டெல்லாம் வச்சுன்னு வான்னு சொல்லிட்டு நில்லுமான்ட்டு ஊந்து கும்பிட்றான் பொண்டாட்டி காலில். கேட்டால் அவன் என்ன சொல்கிறான், ஏன்டாப்பா இப்படி பண்ணுறியே, இது ஏன் இப்படி பண்ணுறேன்னா, இல்லை இது காளி பூஜைங்க இது அப்படின்றான். உங்களுக்கு தெரியாது அதை பற்றி, ஏன்னா நீங்கள் செய்தது இல்லை அப்படின்றான். இது என்னம்மா கௌரவத்துக்கும் பெருமைக்கும் செய்கிற விஷயம், இது உண்மைக்கு செய்கிற விஷயம் இல்லை. ஒரு கணவன் வந்து ஒரு மனைவியினுடைய காலில் விழுந்தானோ அவளுக்கு மனைவிக்கு பாவத்தை சேர்த்து கொடுக்குறான்னு அர்த்தம். அதை புரிஞ்சிக்கல அவன். மனைவின்றவ கணவனுக்கு தொண்டு செய்ய வந்தவோ, கணவன் மனைவிக்கு தொண்டு செய்ய வந்தவன். ஆனால் கணவன் வந்து மனைவியை காப்பாற்ற வந்தவன். அப்படிப்பட்ட மனைவிகள் வந்து கணவன் காலில் விழணும். நான் அடிக்கடி சொல்லுவேன், எங்கள் வீட்டில் எங்கள் சம்சாரத்துக்கிட்ட சொல்லுவேன், இந்த கவர்மெண்ட்டில் கூலிக்காரனுக்கெல்லாம் கூலிக்காரன் சம்சாரங்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, என் புருஷன் நல்லா இருக்கணும், இன்றைக்கி போய் ஒழிச்சிட்டு வந்தால் தான் 10 ரூபாய் கிடைக்கும் அப்படின்னு அவன் முழிக்கிறதுக்கு முன்னே அவன் காலை தொட்டு கும்பிடுவாங்க. இந்த கவர்மெண்ட்டில் வேலை செய்கிற பொம்பளைங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, இவன் போயிட்டா தான் நமக்கு மொத்தமே கிடைக்கும், எல்லா சாவியும் நம்மக்கிட்ட கிடைக்கும். டெய்லி இவன் அளந்து 10 ரூபாய் 20 ரூபாய் பதார்த்த செலவு ஒன்று கொடுக்குறான், பீரோ சாவியும் கொடுக்க மாட்டேன்றான். இவனை ஒழிச்சிட்டோம்னா இவன் செத்த பணமும் வந்துடும், நமக்கு வேலையும் கிடச்சிடும், பொட்டி சாவியும் நமக்கு கிடச்சிடும் அப்படின்ட்டு காலி பண்ணுறாங்க இப்போது நிறைய பொம்பளைங்க. அது மாதிரி நீ என்ன காலி பண்ணிடலான்னு பார்க்காத, ஏன்னா நான் மூச்சுக்கினே தான் தூங்குவேன், நான் தூங்கிறது இல்லை, என்னை கொண்டுலாம் நினச்சிக்காதீங்க, ஏமாந்துட்டு போடுவீங்க அப்படின்னுவேன். அது மாதிரி இன்றைக்கி நிறைய சம்பவங்கள் நடக்குது. மரியாதை யாருக்கு யார் தரணும் அதை யோசிக்கணும். அன்பை கணவன் மனைவி கொடுக்கணும், ஆனால் மரியாதை கொடுக்கக்கூடாது, தப்பு அது. மரியாதை கொடுக்க ஆரம்பிச்சான்னா அவன் மரியாதை கெட்டவனாக ஆயிடுவான். அன்பை கொடுக்கணும் மனைவிக்கு, அவ தான் மனைவி. மனைவி வந்து மரியாதை கொடுக்கணும் கணவனுக்கு, அவ தான் மனைவி. அப்படி வாழ்ந்தால் அந்த குடும்பம் சிறப்பாக இருக்கும். அந்த பின்னாடி வர ஜென்ரேஷன் பிள்ளைகள் அதை பார்த்து நல்லா வளரும்.
எல்லா செயலையும் செய்யுங்க, ஆனால் எதுலேயும் நீங்கள் ஒட்டாதீங்க. ஒட்டாமல் இந்த செயல் நான் செய்யணும், என் கடமை, இதை நான் செய்கிறேன்னு சொல்லுங்க. ஒரு பிள்ளைங்களை பெற்றுட்டு இந்த புள்ளை என்னை பின்னாடி காப்பாற்றும், அதுக்காக என் உயிரையே கொடுத்து அதை காப்பாற்றுவேன் அப்படின்னு காப்பாற்றினா ஏமாந்து அழதான் மிஞ்சம், வேற எதுவும் மிஞ்சாது. ஏன்னா ஒரு காலத்தில் கூட்டு குடும்பங்களாக இருந்தது. தாய் தகப்பனை விட்டு பிரிய மாட்டான் பிள்ளைங்க. இன்றைக்கி தாய் தகப்பன் கூட இருந்தால் பிள்ளைங்களுக்கு இடைஞ்சலாக இருக்குது, அதனால் பிரிஞ்சு போயிடுறான். இதை ஏமாற்றத்தை உண்டாக்கிடும் உங்களுக்கு. உங்கள் பெற்றதுக்கு உங்கள் கடமைக்கு செய்ய வேண்டிய செயலை செய்யுங்க, அது மேலே பற்ற வைக்காதீங்க, பாசத்தோடு நின்றுடுங்க. பற்ற வச்சுட்டிங்கன்னா அதுலேருந்து பிச்சுக்கின்னு வர முடியாது. இன்றைக்கி நிறைய அப்படி தான் தெரியுறாங்க. அதனால் மாற்றிக்குங்க, மரியாதை கொடுங்க கணவனுக்கு. கணவனுடைய காலில் விழுந்து கும்பிட்றதால பதி பக்தின்னா கடவுள் தான் பதி இருக்கிற இடம், கணவனும் பதி கடவுள் இருக்கிற இடம். அந்த கணவனை எந்த மனைவி கடவுளாக கொண்டாடுறாலோ அந்த குடும்பம் சிறப்பாக இருக்கும். அதுக்கு ஏற்ற மாதிரி கணவனும் நடந்துக்கணும். குடிச்சுப்புட்டு வந்து கூத்தாடிக்கு நின்னா காலில் வந்து கும்பிடக்கூடாது, கட்டையை எடுத்து பொழக்கணும். ஏன்னா அவனை திருத்தணும்னா வேற வழி கிடையாது. அதனால் அந்த மாதிரி செயலை செய்யணும். சோறு போடக்கூடாது. 4 நாளைக்கு பட்டினியாக போட்டீங்கன்னாக்கா கை காலெல்லாம் ஆட ஆரம்பிச்சிடும். அப்போ நான் தானாக வேலைக்கு போவேன். இந்த மாதிரியான செயல்களை மாற்றி குடும்பத்தை நல்லா வாழுங்க, சந்தோஷமாக வாழுங்க, அமைதியான வாழ்க்கை வாழுங்க. அது ஆனந்தத்தை தரும், கடவுள்கிட்ட போய் சேர்க்கும்.
ஆத்மா வணக்கம் சாமி.
ஆத்மா வணக்கம் சாமி.
எல்லோருக்கும் ஆத்மா வணக்கம். ஐயாவுக்கு நித்யானந்தா என்ற பெயர் எப்படி வச்சாங்கன்னு தெரியல. நித்யானந்தம் நித்தமும் ஆனந்தமாக இருந்திருக்காரு. ஏன்னா எல்லா துன்பங்களையும் அனுபவிச்சுட்டு இருந்தாலும் ஆனந்தமாக வாழ்ந்திருக்காரு. ஐயா ஒரு தடவை சொன்னார், நான் கேட்டேன், எப்போ பார்த்தாலும் நீங்கள் என்ன உங்களுடைய கடவுளை தேடு கடவுளை தேடுன்றீங்களே, எப்படி தேடுறது அப்படின்னா. ஆமாம், காலி டப்பாவோட நீ வந்தால் எங்கேருந்து கடவுளை தேடுறது அப்படின்னாரு. என்ன சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னேன். நீ வந்து 40 வயசுக்கு முன்னாடி வந்திருந்தீன்னா நான் எல்லா உபதேசம் கொடுத்து உனக்கு கடவுள் உணர்த்தியிருப்பேன் அப்படின்னு சொன்னார். அப்போ தான் புரிஞ்சுது எனக்கு, காலியில் போனால் விந்து காலியாச்சு அப்படின்ட்டு. ஒரு பொண்ணு வந்து தினமும் கோயிலுக்கு போவாள். ஒரு நாள் பூஜாரிக்கிட்ட சொல்கிறாங்க, இங்கே நான் இனிமேல் வரமாட்டேன். ஏம்மா அப்படின்றாரு. பாருங்கள், செல்ஃபோன் நோண்டுறாங்க, அங்கே பாருங்கள் கிசு கிசுன்னு பேசிகிட்டு இருக்காங்க, அங்கே பாருங்கள் லவ் பண்ணிட்டு உட்காந்துருக்காங்க, இதெல்லாம் இருக்கும்போது நான் எப்படி வர்றது அப்படின்றாங்க. அப்படியா, சரி நான் ஒன்று சொல்கிறேன் அதை செய்கிறியா அப்படின்னா சரி அப்படின்னாங்க. கையில் ஒரு டம்ளரில் தண்ணி ஃபுல்லாக கொடுத்து, இந்த தண்ணியில் ஒரு சொட்டு கூட கீழே விழாமல் இந்த கோயிலை சுற்றி வா அப்படின்றாங்க. அது கோயிலை சுற்றி வந்து கொடுத்தது.
தண்ணி கீழே ஒட்டிச்சா அப்படின்னா இல்லை, கொட்டவே இல்லை. எப்படி தண்ணி அந்த கிளாஸ் மேலேயே கவனம் இருந்தது. அது மாதிரி கோயிலுக்கு வந்தீங்கன்னா அங்கே சாமி மேலே கவனம் வச்சுக்க, நீ மற்ற விஷயங்கள் கவனிக்காத அப்படின்னு. அதே மாதிரி இங்கே வர்றவங்க ஐயாவோடைய கவனத்தோடு வாங்க, அதே நிலையோடு நில்லுங்க. இன்னொரு விஷயம், ஒருத்தர் வந்து இது குரு கிட்ட கேட்குறாரு, ஐயா கிட்ட கேட்ட மாதிரி, சாமி இது ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், என்னால் முடியல, வாழவே முடியல, செத்துடலாமான்னு பார்க்குறேன் அப்படின்றாரு. ஏன்பா அப்படின்னா, ரொம்ப கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு இருக்கேன். எதுக்காக அனுபவிச்சு நீ வந்து நான் சொல்கிறபடி ஒரு செய்கிறியா அப்படின்னாரு. சரிங்க செய்கிறேன். ஒரு குவளை நிறைய தண்ணி கொடுத்து இதில் ஒரு 100 கிராம் உப்பு கொட்டினார். இப்போ குடி அப்படின்னாரு. குடித்தா எப்படி இருக்கும்? தொண்டையெல்லாம் தொண்டையை போகும். அந்த மாதிரி அதை குடிக்க முடியல, துப்பிட்டான். அப்புறமா என்ன பண்ணுறாரு, அந்த கோயிலுக்கு பின்னால் ஒரு பெரிய ஏரி இருக்குது, ஒரு 100 கிராம் உப்பு கொடுத்து இதில் கலக்கு அப்படின்றாரு. கலக்குனாக்கா அப்புறமா வந்து இது குடி அப்படின்னா அவன் தண்ணியை வந்து உப்பு தண்ணி குடிச்சதுல நல்லா இருக்குது, இந்த தண்ணி எப்படி இருக்குது அப்படின்னாரு. உப்பு கறிக்குதா அப்படின்னா இல்லை. அதே மாதிரி உன்னுடைய மனம் வந்து பறந்து இருக்கணும், அப்போ தான் நீ வந்து எல்லாத்தையும் துன்பங்களையும் கஷ்டத்திலிருந்தும் மீண்டு வர முடியும் அப்படின்றாரு. இதை பற்றி என்ன சொல்கிறீங்க நீங்கள் சார்?
அருமையான வார்த்தை சாமி. அருமை. ஃபஸ்ட்டு சொன்னீங்க சாமி, உங்களுக்கு யார் பேர் வச்சா அப்படின்னு. தெரிஞ்சுதான் வச்சாங்களா, தெரியாமல் வச்சாங்களா? ஏன்னா ஒரு குழந்தை பிறக்கும் போது ஒரு பேர் இருக்கும். அவங்க ஒரு குருமாரோட நிலைக்கு உயர்ந்த உடனே பேரை மாற்றிப்பாங்க. ஆனால் ஐயாவுக்கு பிறக்கும் போது வச்ச பேர் தான் சமாதி ஆக இந்த நாள் வரைக்கும் நாம் அதே பேர் தான் கும்பிட்றோம். அப்போ பிறவிலேயே முடிவு பண்ணிட்டாங்க இறைவன், எப்பவுமே நித்தியமா ஆனந்தம் இருக்கிற அந்த சச்சிதானந்த ஸ்வரூபத்தை நீ அடைய போற, அதனால முன்னாடியே உங்க அப்பா அம்மா மனசுல ஒரு நாமத்தை உருவாக்குறேன், அந்த நாமத்தோட பேரு நித்தியானந்தம் அப்படின்னு இறைவன் விதிச்ச விதையா அந்த நாமம் வந்ததுனால, அதனால என்ன பண்ணிட்டாரு, இது நான் வச்சுக்கின பேர் இல்லப்பா, எப்போ வேணா மாத்தி மாத்தி போடுறதுக்கு, இது எங்க அப்பா அம்மா வச்ச பேரு, இந்த உடம்பையும் மாற்ற முடியாது நானு, அவங்க வச்ச பேரையும் மாற்றக்கூடிய உரிமை எனக்கு இல்லை. ஏன்னா அந்த அன்புக்கு அந்த ஆசைக்கு ஈடு இணையா ஒண்ணுமே இல்லை. அப்போ பேரை மாத்தினா நாளைக்கு நான் என்ன பண்ணுவேன், ஊரை மாற்றுவேன், ஊரை மாற்றிட்டு வேஷம் போடுற நிலைமை ஆகிடும். அப்போ உண்மையான குருமார்கள் என்ன அப்பா அம்மா வச்சாங்களோ அதே பேர்ல காலம் ஃபுல்லாக இருப்பாங்க. அந்த மாதிரி தான் ஐயா வாழ்ந்தாரு. ஆமா, அதாவது ஐயா ஏன் பேர் வச்சாருன்னா, எனக்கு ஏன் அந்த பேர் வச்சாருன்னா அவரே சொன்னாரு, டேய் இது மோசமான உலகண்டா, பேருக்கு ஆப்போசிட்டா விஷயம் நடக்கிற உலகண்டா இது, செல்வம்னு இருக்கும், பிச்சைத்தனம் இருக்கும்.
கோடீஸ்வரன்னு இருக்கும், தெருக்கோடியில் இருப்போம். அப்போ எல்லாமே எதுக்க போன மாதிரியே ஏட்டிக்கு போட்டியாகவே இருக்குதுப்பா. அப்போ நான் என்ன பண்ணுறேன், தியாகம்னு பேர் வச்சிடுறேன். ஆனால் நீ தியாகம் பண்ணுற சூழ்நிலை வரப்போதில்லை, கொஞ்சம் உஷாரா போச்சுப்ப அப்படின்னு தான் பேர் வச்சாரு. கடைசியில் நம்ம வாழ்க்கை என்னாச்சு, பேருக்கு ஏற்ற மாதிரி ஆகி போயின்னு இருக்கும் பொழுது போகிற போக்க பார்த்தா. இப்போ ஒரு பேருக்குள்ள இவ்வளோ பெரிய விஷயங்கள்லாம் இருக்கு. மகான்களோட வார்த்தை என்றைக்குமே பொய்ய ஆகாது. மனுஷனோட பேச்சு இன்னைக்கு ஒரு பேச்சா இருக்கும், நாளைக்கு ஒரு பேச்சா இருக்கும், மாறிக்கினே இருக்கும். ஏன்னா மனுஷன் எல்லாரும் உள்ள எல்லாம் மனசால உணர்ந்து அதை தெளிஞ்சு அப்புறமா வார்த்தையா பேசுறது இல்லை. ஏதோ நினைச்சோம் பேசிட்டோம் அப்படின்னு போறதுனால அப்பப்ப அப்பப்ப முடிவுகள் மாறிக்கினே இருக்கிறதுனால பேச்சு எப்பவுமே ஒரே மாதிரி இருக்கிறதே கிடையாது. ஆனால் மகான்கள் பேசுறதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் சிந்திச்சு உண்மையை மட்டும் பேசுறதுனால அந்த உண்மை எந்த சூழ்நிலையிலையும் காலத்தால கூட மாற்ற முடியாம சில விஷயங்கள் ஆணித்தரமா கல்வெட்டு மாதிரி பதிஞ்சிரும். இவனுக்கு ஒரு யோகியதை இல்லைனாலும் மகான் சொன்ன வார்த்தையினாலதான் இன்னைக்கு நம்ம வண்டி ஓடிட்டு இருக்குது. நமக்கு ஒன்றும் கிடையாது. ஆனால் அவர் சொன்ன வார்த்தையை அவரே காப்பாத்தி நமக்கு அருள் செஞ்சு நம்மளை காப்பாத்திங்கிறார் சாமி, வேற ஒண்ணுமே இல்லை. அப்ப ஐயா சொன்னாரு, கவலைன்றது ஒரு கிளாஸ் தண்ணியில 100 கிராம் உப்பு போட்டால் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு குடிக்க முடியாத அளவுக்கு ஆயிடும்பா. அதே கவலையை ஒரு ஏரியிலையோ ஒரு குளத்துலையோ ஒரு நல்ல தண்ணியிலையோ ஊற்றிட்டு நீ அதே உப்பை ஊற்றுனதுக்கப்புறம் நீ குடிச்சு பாரு, இப்போ உப்பு கரிக்காது. அப்போ உன்னோட கவலையை ஒரு கிளாஸ் தண்ணி மாதிரி உன் மனசுக்குள்ளேயே வச்சிருந்தனா விமோச்சனமே இல்லை, முகம் சுளிக்கிற அளவுக்கு ஆயிடும்பா. அடுத்த அடி நீ எடுத்து வைக்கவே மாட்ட. ஒரு ஆற்றுல தூக்கி போட்டா மாதிரி உப்பு போட்டா மாதிரி கடவுள் இறைவன் நமக்கு மேலே இருக்கிற சக்தி கிட்ட ஒப்படைச்சிட்டு நீ காரியம் செய்ய முற்பட்டுட்டனா அப்போ இந்த கவலைன்றது உன்னை அரிக்காம பார்த்துக்கன்றத ஒரு கதை மூலமா ஐயா ரொம்ப அழகா சொன்னார். என்னங்க சாமி?
கரெக்ட்.
அப்போ நாம் என்ன பண்றோம், கவலை வந்துக்கினே தான் இருக்கும். வாங்கிறதுக்குன்னே வந்துட்டோம், வாங்காம இருக்க முடியுமா? மார்க்கெட்டுக்கு போனா என்ன பண்ணுவான், காய்கறி விற்கிறலாம், சார் வாங்க சார் வாங்க சார் வாங்கி போங்க வாங்கி போங்கன்னுவான். ஆனால் ஒரு பிச்சைக்காரன் போனான்னா கூப்பிடுவானா? எந்த பிச்சைக்காரனையும் காய்கறி விற்கிறவன் கூப்பிடவே மாட்டான். ஏன்னா அவன் என்றைக்குமே வாங்க மாட்டான். நாம கூட பிச்சைக்காரன் மாதிரி ஆயிடணும்.
கையில் காசை வச்சுன்னு போனோன்னா எல்லாம் கூடுவான். இந்த கவலையை வாங்கிக்க, இந்த கவலையை வாங்கிக்கணும். எப்பா என்கிட்ட ஒன்றும் இல்லைப்பா, உந்த வாங்கி போடுற அளவுக்கு என்கிட்ட ஒன்றும் இல்லைன்னு கவலை இல்லாத ஒரு மனமாக என்கிட்ட மேலே இருக்கிற சக்திகிட்ட ஒப்படைச்சிட்டு நான் ஒரு பிச்சைக்காரனை மாதிரி வாழ்க்கையை நடத்த போனால் கவலை கூட என்னை விட்டு ஒரு அடி தள்ளி நிற்கும். சரிங்களா? அந்த பிச்சைக்காரன் மாதிரி நாம் என்னைக்கு ஆகிறோமோ அன்னைக்கு நாமளும் சந்தோஷமாக இருக்க ஆரம்பிச்சிருவோம்.
ஐயா, பிச்சைக்காரனை பற்றி சொன்னீங்க.
ஆ
ஒரு பிச்சைக்காரன் வந்து கோயிலுக்கு போகிறவரை பார்த்து சாமி என்றார்.
ம்
அந்த ஆள் போயிட்டு குருக்களை சாமி என்றார்.
ம்
குருக்கள் போயிட்டு சாமியை சாமி என்றார். இதில் எது உண்மையான சாமி?
யாருமே சாமி இல்லை எதுன்னே தெரியாதனால எல்லாரையும் சாமி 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 கொண்டு வரோம். காசில்லா ஒருவன் கடைத்தெருவே போகையிலே கூவி அழைப்பார் உண்டோ? குரு ஆசி இல்லா ஒருவன் வாசி பழகிடனும் ஊர் போய் சேருவார் உண்டோ? எப்பா காசு இல்லாதவன் கடை தெருவில் போகும்போது எவனும் கூட மாட்டான்பா. அந்த மாதிரி குருவோட ஆசை இல்லாத ஒருத்தன் வாசி பண்ணா கூட ஊர் போய் சேர மாட்டடா. என்ன பண்ணாலும் வாசியே நீ பண்ணியிருந்தாலும் ஊரு போய் சேர மாட்ட. அப்ப அதுக்கு என்ன வேணும்? குருவோட ஆசி வேணும். அந்த ஆசி இல்லைன்னா போற வரவங்களெல்லாம் சாமி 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 சாமின்னு கும்பிட்டு கடைசி வரைக்கும் சாமி எதுன்னே தெரியாம ஊர் போய் சேர்ந்துட வேண்டியதுதான். எந்த ஊரு? துபாய்க்கு போய் சேர்ந்துட வேண்டியதுதான். அந்த ஊர் போகிறதுக்கு பாஸ்போர்ட் வேணாம், விசா வேணாம், ஏதோ வேணாம். 4 பேர் வந்து நம்ம பாட்டு சுகமாக பத்துன்னு வேண்டியதுதான். அவன் பாட்டு கொண்டு போய் பற்ற வச்சிருவான் நெருப்ப.